பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அய்யா வைகுண்டர் திருப்பதியின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஐயாவினுடைய இந்த பெரிய திருநடையிலே ஐயா நம்மளுக்கு அருளித் தந்த இந்த அகிலத்திரட்டு அம்மானை வேத ஆகம நூலிலிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் அந்தந்த நாளைக்குள்ள திரு ஏடு வாசிப்பானதை வாசித்து அதனுடைய பொருள்களை நாம் சொல்லி வருகின்றோம். அப்படி நாம் பொருள் சொல்ல நிறுத்தியிருந்த இடம் நேற்று திருவனந்தபுரத்தை விட்டு எம்பெருமான் திருச்செந்தூர் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். அந்த இடத்திலே நாம் நிறுத்தியிருந்தோம். இன்றைக்கு நாம் அதிலிருந்து அந்த பாராயணத்தை ஐயாவினுடைய கருணையினால் ஐயா இருந்து இந்த அகிலத்துக்கு உரை சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஐயாவை நாவினில் துதித்து இந்த பாராயணத்தை தொடங்குகின்றேன். இப்போ நேற்றைய நிறுத்தியிருந்த வாசகம், அருந்து பல ஜாதி முதல் அன்பு ஒன்றுக்குள்ளானால் பிரிந்து மிக வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பீர்கள் என்று சொல்லி ஐயா எல்லா மக்களும் ஒரே அன்போடு வாழ வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த எல்லா ஜாதி மக்களுக்கும் சொன்னார்கள். அது சொல்லிவிட்டு அன்று திருவனந்தபுரம் விட்டு அவனி எழுந்திருந்து வந்தார்கள். நீ அப்போது அந்த திருவனந்தபுரமானது அனந்தபுரம் என்று சொல்லிதான் முதலில் இருந்தது. அப்பொழுது அதன் பிறகுதான் திருவனந்தபுரமாக மாறியது. அந்த அனந்தபுர சீமை எப்படி எம்பெருமான் இல்லையோ உடனே அந்த சீமை அழிகின்ற நிலைக்கு உருவாக்கப்பட்டது. நீசனுட கோட்டை நெருநெருன தானொடிய, அந்த நீசனுடைய கோட்டையானது உடனே இடிந்து விழுகின்ற சூழ்நிலையிலே அங்கே உருவானது. தேசமெல்லாம் நித்திராதேவி வந்து இருள் மூட, நித்திராதேவி வந்து தேசமெல்லாம் இருள் மூட செய்கின்றாள். ஏழு மேகமும் கூடி ராட்சியத்தை தான் மூடி வெழு வெழென மாறி வெண்டூழி போல் தொழிய, பெரிய மாறி ஏழு மேகம் சேர்ந்து கூடி ஒன்றாக மழையாக சேர்ந்து மொத்தமாக மழையாக பெய்தது. அப்படி மிகப்பெரிய மழை பெய்து அந்த ராச்சியத்தை அழிக்கின்ற நிலையிலே அந்த ராச்சியம் ஆனது. வாசுவது திரண்டு வையகத்தை தான் அரிக்க, காற்றும் அந்த வையகத்தை தான் சுற்றி வீசியது. வாரியது கோபமுற்று வையகத்தை தான் முழுங்க கடலும் கோபித்து அடித்தது. நீசன் இட்டிருந்த வாய்த்த கல் கோட்டையெல்லாம் தேனின் கூடது போலே செயலிழந்தது அம்மானே என்று சொல்லி ஐயா சொல்லுகிறார்கள். தென்கூடு எப்படி அழிந்து போகுமோ அதே போலே அவனுடைய கோட்டையெல்லாம் அழிந்து போனது என்று சொல்லி ஐயா சொல்லுகிறார்கள். அடுத்து பூட்டி வைத்திருந்த காவலர்கள் எல்லாம் காவல் வைத்து நிறைய பேரை பூட்டி வைத்திருப்பார்கள். அதெல்லாம் அவர்களெல்லாம் தெரிச்சு வெளியே ஓடத் தொடங்கி விட்டார்கள். காவலெல்லாம் போட்டிருந்ததெல்லாம் போச்சு. எல்லாரும் சிப்பாய் ஓட, சுபேதாரும் தான் ஓட, சிப்பாய் அணிந்திருந்த அவருடைய சேவகர்கள் எல்லாரும் ஓடுகிறார்கள். அப்போது அந்த சுவாமிக்கு, பத்மநாப சுவாமிக்கு வேலை செய்து கொண்டிருந்த அந்த பிராமண நம்பூதிரிகள் புலம்பி மிகத்தான் அழுது, ஸ்ரீராமனையும் காணலையே தேசம் இருளாகுதல்லோ, ஐயோ ஸ்ரீராமனை காணவில்லையே, இந்த தேசம் இருளாகி விட்டதே என்று சொல்லி, ஐயோ கெடுத்தானே அரசன் நம்மை என்று சொல்லி, கெடுத்து விட்டானே இந்த அரசன் என்று சொல்லி மெய்யோடை குத்தி நெஞ்சோடை குத்தி விழுந்து அழுவார் வேதியர்கள். அப்படி அந்த வேதியர்கள் எல்லாம் விழுந்து அழுகிறார்கள். எப்படி சொல்லி அழுகிறார்கள் என்ற மாயன் அனந்தபுரத்தை விட்டு நின்று வாழும்போது நீசனுடைய சட்டம் நின்றதல்லோ ராச்சியத்தில். எம்பெருமான் அந்த அனந்த பத்மநாப சுவாமியாக இங்கே இருந்து அரசாட்சி செய்கிற வரையிலே இந்த நீசனிட்ட சட்டம்படி அது நிலைத்து நின்றதே. எல்லாம் அந்த நாராயணர் செயலால் தானே ஸ்ரீபத்மநாபர் சீமை விட்டு போனவுடன் அந்த ஸ்ரீபத்மநாபர் ஆகிய எம்பெருமான் அந்த சீமையை விட்டு போனவுடனே விரிவாக நவ்வா பிடித்தானே சீமையெல்லாம். நவ்வா என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரசன் வந்து அந்த சீமையை உடனே பிடித்திட்டான். இதுக்கு முன்னால இறைவன் இருக்கிறது வரைக்கும் யாரும் அந்த சீமையை பிடிக்கவில்லை. உடனே நவ்வா என்று சொல்லப்படுகின்ற அப்போ முகலாயர்களுடைய ஆட்சிகள் அந்த நேரங்களிலே அவர்களிலே ஒருத்தர் வந்து அந்த நாட்டை பிடித்ததாக அந்த வரலாறு சொல்லுகிறது. அந்த வரலாறு அங்கே இருக்கிறது. அப்போது அந்த நாடு பிடிக்கப்பட்டது. அப்படி நாடும் இழந்தான் என்று பல பேர்கள் இப்படியே சொல்லி அன்று புலம்பி அழுவார் சில பேர்கள். அப்படி எல்லாரும் புலம்பி அழுகிறாங்க.
நம்பூரி வேதியர்கள் நாம் கெட்டோம் என்று சொல்லி வெம்பிடா வண்ணம் வெளியில் உரையாதிருந்தார். நம்பூதிரிகளும் வேதியர்களும் என்ன வெளியே சொல்லாம, இதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சாலும் இதை வெளியே சொல்லாம, பத்மநாபர் போனது அவருக்கு தெரியாம இருக்குமா? நம்பூதிரிகளுக்கு தெரியும், தெரிஞ்சும் அவங்க வெளியே சொல்லாம உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே இருந்தார்கள். வெண்பிடா வண்ணம் வெளியில் உரையாதிருந்தார். பத்மநாபபுரத்திலே சாமி வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த வேதியர்களுக்கு தெரியும், தெரிந்தும் அவர்கள் வெளியே சொல்லாமல் மனதுக்குள்ளே வைத்து கொண்டு இருந்து விட்டார்கள். இப்படியே லோகமெல்லாம் திடுக்கிடவே அப்படியே மாயவரும் ஆன தெய்வார் உடனே இன்று முதல் யான் இருக்கும் இடங்களில் எல்லாம் மாயவர் சொல்றார். இன்னைக்கு அவர் என்ன சொல்றார் பாருங்க, இன்று முதல் யான் இருக்கும் இடங்களில் எல்லாம் ஜாதியெல்லாம் ஒன்று போல் என்னிடத்தில் ஒத்துமிக வாரும் என்று, எல்லா நான் எங்கெல்லாம் இருக்கிறேனோ அந்த இடங்களில் எல்லாம் சாதி எல்லா சாதிகளும் ஒற்றுமையாக ஒத்து வாருங்கள் என்று சொல்லி திருச்செம்பதி சென்றிடவே தான் நடக்க. அப்படி எல்லா சாதி மக்களும் நீங்கள் இன்றைக்கு நான் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் எல்லாரும் வரலாம் என்று சொல்லி, ஏன்னா அது வரைக்கும் பிரிச்சு அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான், அதை இறைவன் மாத்துறார். அப்போ மாத்தி சொல்றார், இனிமே 18 சாதி மக்களும் நான் இருக்கக்கூடிய இடத்துல எல்லா கோயில்கள்லையும் வந்து தரிசனம் பண்ணலாம். இப்ப நாமெல்லாம் முதல்ல திருச்செந்தூருக்கு போக முடியாது, கோயிலுக்குள்ள விட மாட்டான். திருவனந்தபுரம் போக முடியாது, நம்மளை கோயிலுக்குள்ள விட மாட்டான். அந்த 18 சாதி நம்ம மட்டும் இல்லை, 18 சாதி மக்களாக கீழ் சாதி என்று பிரித்து வைத்துக் கொண்டு மேல் சாதியினர் என்று சொல்லப்படுகின்றவர்கள் அந்த ஆலயத்துக்குள்ளே செல்ல விட மாட்டார்கள், சுசீந்திரத்துக்குள்ளே போக முடியாது. அப்படியெல்லாம் ஒரு ஜாதிய கொடுமை இருந்த கடுமையான காலம். அந்த காலத்திலே தான் ஐயா சொல்லுகிறார்கள், இன்று இனிமேல் எல்லோரும் நான் இருக்கக்கூடிய இடத்திலே நீங்கள் எல்லோரும் வரலாம் என்று சொல்லி 18 சாதி மக்களுக்கும் அன்றைக்கு அவர் சொல்லுகிறார். சொல்லி திருச்செம்பதிக்கு அவர் நடந்து வருகிறார். பல்லுயிரும் வந்து பணிந்தது அன்போரே. அப்படி நடந்து வருகிற போது எல்லா உயிர்களும் வந்து, எல்லா உயிர் மக்களும், மக்களாக இருந்தாலும் சரி, எல்லா ஒரு பல்லுயிர்னு சொல்றார். அப்போ மிருகங்கள், பட்சிகள், பறவைகள் எல்லாமே சேர்ந்தது தான் பல்லுயிர்னு சொல்றார். அப்ப எல்லாரும் வந்து அவருடைய இடத்திலே வந்து பணிந்தார்கள். திருச்செம்பதியிலே சென்றவர் தான் இருக்க, அந்த திருச்செந்தூரிலே போய் எம்பெருமான் பள்ளி கொண்டு இருக்கிறார். திருச்செந்தூரிலே ஒரு இடம் இருக்கும் உள்ள, பார்த்துருப்பீங்களா? திருச்செந்தூரிலே நாராயணர் பள்ளி கொண்டு இருக்க ஒரு குகை மாதிரி இருக்கும். அப்படி அந்த திருச்செந்தூரிலே போய் பள்ளி கொண்டிருக்கிறார் எம்பெருமான். அப்படி பள்ளி கொண்டிருக்கின்ற போது அந்த ஒரு பெரிய புகழும் ஒரு நம்பூதிரி, எல்லாரும் புகழக்கூடிய ஒரு நம்பூதிரி, ஒரு நல்லவர்னு வச்சுக்கோங்களேன். அந்த நம்பூதிரி என்ன பண்றாரு, புரட்சம் பார்த்தார்.
இந்த இது சோவி போட்டு பார்க்கறது அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு புரட்சம் பார்க்குறான். சோதிடம்னே வச்சுக்கிடுங்களேன், அப்படி ஒரு புரட்சம் பார்க்குறான். அப்போது சாஸ்திரத்தில் அவனிபல ஜாதி முதல், அதுக்கு பிறகுதான் சாஸ்திரத்திலே என்ன எழுதியிருக்கு, அவனிபத அவனிலே உலகத்திலே இருக்கக்கூடிய பல ஜாதி மக்களும் இப்போது சும்மா இங்கு வரலாம் எனவே. ஏன்னா அதுக்கு முன்னால நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள மற்ற சாதிகளை யாரையும் விட மாட்டாங்க, உள்ள போக முடியாது, வெளியே 8 அடி தள்ளி தான் நிற்கணும். அப்படி வெளியே நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்தா உண்டு, அது மாதிரி உள்ள விட மாட்டான். கடல்ல குளிக்க முடியாது, திருச்செந்தூர் கடல்ல குளிக்க விட மாட்டான். எப்படிப்பட்ட ஜாதிய கொடுமை இருந்திருக்கு பாருங்க. ஏன்னா அது சந்தனவாரி, அந்த சந்தனவாரியில குளிக்க விட மாட்டான், இவங்கெல்லாம் குளிச்சா தீட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி இப்படியெல்லாம் இருந்த அந்த நேரத்திலே தான் ஐயா சொல்லுகிறார்கள். இந்த நம்பூதிரியானவன் புருஷன் பார்த்து சொல்றான், இப்போது சும்மா இங்கு வரலாம் எனவே, எல்லாரும் இனிமே வரலாம். ஏன்னா நாராயணன் இருந்திருந்து வந்தாச்சு, அவரே சட்டம் போட்டாச்சு, இனிமே எல்லாரும் எல்லா கோயிலுக்குள்ளேயும் போகலாங்கக்கூடிய அந்த சட்டம் இறைவனால் அது கொடுக்கப்பட்டது. அப்படி கொடுத்த உடனே அந்தந்த சாத்திரத்தில் அது கண்டு அல்லாமல், அதுவும் அல்லாமல் அந்த சாஸ்திரத்தில் அவன் பார்த்து சொல்றான். அதுக்கு மேல இன்னும் ஒண்ணு சொல்றான் பாருங்க, நன்றான சான்றோர்கள் நல்ல தேர் உண்டு பண்ணி, நல்லான சான்றோர்கள் நல்லதொரு தேரை உண்டு பண்ணி அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் அந்த புரட்சத்திலே இருக்கிறது. அது வரைக்கும் தேர் இல்லை, அதன் பிறகுதான் தேர் உண்டு பண்றாங்க. யார் உண்டு பண்றா பாருங்க, சாணார்களை தான் தேர் உண்டு பண்ணுறாங்க. தொட்டு கொடுத்து தேர் நடத்த வேண்டும் என்றும், அந்த சாணார்களை தான் தொட்டு கொடுத்து தேர் நடத்த வேண்டும் என்றும் இன்றைக்கும் அந்த தேர் வந்து நம்ம சாணார்களை தான் தேர் தொட்டு கொடுப்பாங்க.
ஆதித்தனார் ஃபேமிலியா?
ஆதித்தனார் ஃபேமிலியிலிருந்து, ஆதித்தனாருடைய சொந்தத்தில இருந்து தான் இன்னைக்கு ஆதித்தனார் ஃபேமிலியில் தான் முதல்ல தேர் செய்து கொடுத்துருக்காங்க. அந்த வம்சாவளியினர் தான் இன்னைக்கு வந்து அந்த தேர் தொட்டு கொடுக்குறாங்க. இது இன்னைக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. தேர் தொட்டு நடத்த வேண்டும் என்றும் மற்றும் வெகுதானம் வலங்கை உயர் சான்றோருக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறினதர் சாஸ்திரத்தை. இந்த சாஸ்திரத்திலே இது இருந்திருக்கு. இவ்வளவு காலத்துக்கு பிறகுதான் இவர்கள் இதெல்லாம் செய்வார்கள் அப்படிங்கக்கூடியது சாஸ்திரத்திலே இருந்திருக்கு. அப்ப சாஸ்திரத்தில் உள்ள முறைதான் நடக்குது, சாஸ்திரத்தில் உள்ள முறைதான் நடக்குது. அதுக்கு முன்னால் நம்ம நடக்கல, அந்த விவரம் நடக்கல. கொடுக்க வேண்டும் என்று கூறினார் சாஸ்திரத்தை. வெடுக்காக அந்த விவரிப்பெல்லாம் நடத்தி உடனே அதை நடத்தினாங்க. சரி, இனிமே வந்து நம்ம அதை நடத்தணும்னு சொல்லி உடனே அந்த சாணார்களை அழைத்து தேர் உண்டு பண்ணி தேர் தொட்டு கொடுக்க சொல்லி தேர் எடுத்தார்கள். அதுதான் அதுக்கு பிறகுதான் திருச்செந்தூர்லேயே எம்பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு தேர் கொண்டு பண்ணி கொடுத்திருக்கிறார்கள். அந்த தேர் அங்கே ஓடியது. அப்படி அங்கே கொஞ்ச நாள் எம்பெருமான் வாரிக்கரை ஆண்டியன வாய்த்த நாமம் விளங்க நேரியர்கள் சூழ நெடியோன் அங்கிருந்தார். வாரிக்கரை ஆண்டியன, கடற்கரையிலே வாரினா கடல், கடற்கரையில் ஆண்டி, கடற்கரை ஆண்டி என்று சொல்லும் நாராயணருக்கு பேர் சொல்லுவாங்க, கடற்கரை ஆண்டி அப்படின்னா. இப்போ பேர் நிறைய பேருக்கு கடற்கரை ஆண்டின்னு பேர் வச்சிருப்பாங்க. பழைய காலத்துல நிறைய பேர் கடற்கரை ஆண்டி, கடற்கரை ஆண்டி நாடார் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருப்பாங்க, நிறைய பேர் வச்சிருப்பாங்க. அப்படி நேரியர்கள் சூழ நெடியோன் அங்கிருந்தார். அப்படி எம்பெருமான் அங்கே இருந்திருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது வெண்ணீசனுடைய கொடுமை. அப்போது இந்த நாட்டை வெள்ளைக்காரன் ஆட்சி செய்கிறான். அவனுடைய கொடுமை அதிகமாக இருக்கின்றது. அப்போ அவன் என்ன பண்றான் பாருங்க, வையகங்கள்லாம் வரம்பளித்தான் மானீசன், இந்த உலகத்தெல்லாம் வரம்பளிச்சு போட்டான். நெய்யதிய சான்றோர் நெறியெல்லாம் குலைத்து, நல்ல சான்றோர்களினுடைய நல்ல நெறிகளை எல்லாம் குலைத்து விட்டான். மார்வரைய கோடும் மைப்புரசு சஞ்சீவம் போல் என்று சொல்லி ஒரு மோசமான வார்த்தையை ஐயா இந்த இடத்திலே சொல்லுகிறார். பல பேரோடு ஒரு பெண் உறவாடி தன்னுடைய கற்பை எப்படி இழக்கிறாளோ அதே போலே இந்த நாட்டை எல்லாம் சீரழித்து போட்டு விட்டான் என்று சொல்லி, தானம் அழிந்தாச்சு சான்றோர்களில் கட்டழிந்தாச்சு, சான்றோர்கள் கட்டழிந்து போனார்கள், தானமெல்லாம் அழிந்து போச்சு. அப்படி பல்பறைய நீசருக்கு பவளத்தார் தான் கொடுத்து, கல்பறைய சாதிகளுக்கு காலமிக கொடுத்து, சாதி வரம்பு தான் அழித்து வெண்ணீசன். இந்த வெண்ணீசன் தான் இப்படி நிறைய கொடுமைகளை அதன் பிறகு செய்தான் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படி சொன்ன உடனே நவ்வா முடியனவே நாடி அவன் நடக்கவே தான் எவ்வோரும் அறிய இவன் தேசம் தானாக்கி, நவ்வா உலகம் என்று சொல்லி அவனே வச்சுக்கிட்டான். நாடாகவே அவனுடைய நாட்டாக்க ஆக்கி வைத்துக் கொண்டு நவாப்
நவாப் நவாப் நவானா நவாப்.
நவாப்பு. அப்போ அவ அந்த மாதிரி அவங்களுடைய இதில் கண்ட்ரோலில் வச்சிருக்கான், அவன் போர் தொடர்ந்து வச்சிருக்கான். அப்படி வச்ச உடனே அந்த நாட்டை ஆண்டிருந்தாலும் அந்த கலியரசன், அந்த கலியரசனை என்ன பண்றான், அவனுடைய ஆளாக்கி வச்சுக்கிட்டான். இப்ப நாட்டை பிடிச்சுக்கிட்டு நீ அரசாட்சி மட்டும் நீ பண்ணு அப்படி சொல்றாங்களே. இப்ப நாட்டை பிடிச்சிட்டு நாட்டை எல்லா நாட்டையும் அவன் ஆள முடியாது. அப்ப என்ன பண்றான், இந்த நாட்டை வந்து நீ அரசாட்சி மட்டும் பண்ணுன்னு சொல்லி அரசாட்சி பண்ற உரிமையை மட்டும் அவனுக்கு கொடுத்துருக்கிறான். மொத்த அரசாட்சியும் அவன்கிட்ட இருக்கு. யாருக்கிட்ட? நவாப்கிட்ட இருக்கு. அப்படி இவனை அந்த களிமன்னனை அந்த ராஜ்யத்திலே ஆள வைத்திருக்கிறான். நீயே ஆளு அப்படின்னு சொல்லி நாட்டை பிடிச்சு அந்த அவன்கிட்டே ஆள வச்சிருக்கான். அவன் ஆண்டு கொண்டிருக்கிறான். நீசன் நவ்வாவின் நினைவு போல சட்டமிட்டு அவன் என்ன பண்றான், அதுக்கு மேல பின்னும் மோசமான சட்டங்களை எல்லாம் இந்த இடத்திலே அவன் போடுகிறான். தேசமெல்லாம் நவ்வா செய்தானே சட்டம் அது, தேசமெல்லாம். ஏன்னா அவன் தான் எல்லாத்தையும் அரசாட்சி பண்றான், இந்தியாவே அவன் தான் அரசாட்சி பண்றான். அதுக்கு பிறகு தான் வெள்ளைக்காரங்க வர்றாங்க. இப்படி எல்லா பக்கமும் அந்த நாடு தடுமாறி சீரழிஞ்சு மானவரம்பு மகிழம் விட்டு சான்றோர்கள் ஈனமடைந்து இருக்கின்ற வேளையிலே இந்த சான்றோர்கள் எல்லாம் மானம் கெட்டு போய் ரொம்ப சிரமத்துல அப்படியே மனம் சடைந்து இருக்கின்ற வேளையிலே தேவர்களெல்லாம் திருச்செந்தூர் தென்றேகி, அந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் திருச்செந்தூர் போறாங்க. திருச்செந்தூர் போய் நாராயணிடத்திலே சொல்றாங்க, ஆதி முதல் பொருளே ஐயா நாராயணரே ஜோதியே எங்கள் துயரமெல்லாம் தீரும் ஐயா, தேவர்களுடைய துயரங்களை எல்லாம் நீர் தீர்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த நாராயண திருச்செந்தூரிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானை பார்த்து சொல்லுகிறார். தானம் அழிந்தாச்சே தம்பி தமையன் சான்றோர்கள் மானம் அழிந்தாச்சே வரம்பெல்லாம் கெட்டாச்சே, பூப்புளியும் குலைத்து புரசியோடு ஒப்பமிட்டு காப்பிலேன் ஏதுவினால் கட்டழிந்தார் சான்றோர்கள். மோசமான ஒரு சூழ்நிலையிலே வந்து சீரழிஞ்சு விட்டார்களே, சீரழித்து போட்டானே அப்படி என்று சொல்லி இத்தனை நாளும் யாங்கள் முறை இட்டது போல் புத்திதனில் வைத்து பொறுக்க.